காவல்துறை மற்றும் TNPSC தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு குறிப்பாக தமிழ் பகுதியில் இன்றைய ஐம்பெரும் காப்பியங்கள் அது குறித்தான வினாக்கள், அந்த ஐம்பெரும் காப்பியங்களில் இடம்பெறக்கூடிய நூல்கள் குறித்தான விவரங்கள் இந்த பதிவிலே பதிவு செய்யப்படுகின்றது. முதலில் ஐம்பெரும் காப்பியங்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. இந்த ஐந்து நூல்களும் ஐம்பெரும் காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அடுத்த சிறுங்காப்பியங்கள் இருக்குது, அதை பற்றி நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த ஐம்பெரும் காப்பியங்களில் முதல்ல கேட்கப்படக்கூடிய வினா என்ன அப்படின்னா, இந்த நூல்களை கொடுத்து இது எந்த சமயத்தை சார்ந்த நூல் என்ற வினாக்கள் கேட்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. சிலப்பதிகாரம் என்பது சமண மதம் சார்ந்த அந்த நூல். மணிமேகலை பௌத்தம் சார்ந்தது. சீவக சிந்தாமணி சமணம் சார்ந்தது. வளையாபதியும் சமணம் சார்ந்தது. குண்டலகேசி பௌத்தம் சார்ந்த நூல். இதை எப்படி நாம் நினைவு வைத்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த ஐந்து ஐம்பெரும் காப்பியங்களிலே மூன்று காப்பியங்கள் சமண சமயத்தை தழுவியும் மற்ற இரண்டு காப்பியங்கள் பௌத்தத்தை தழுவியும் இருக்கின்றது என்பது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அப்போ மணிமேகலை, குண்டலகேசி. மணிமேகலை, மேகலை என்ற ஒரு பெண், அந்த மேகலை குண்டலம் அணிந்திருப்பாள் என்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஞாபகம் நினைவு வைத்துக் கொள்கின்ற பொழுது அந்த மணிமேகலை குண்டலம் அணிந்திருப்பவள், இது இரண்டும் பௌத்தம். மற்ற மூன்று நூல்களும் சமணம் சமயம் சார்ந்த அந்த காப்பியங்கள் என்று நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அடுத்து இதில் இருக்கக்கூடிய பா வகை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிலப்பதிகாரத்திலே நிலை மண்டில் ஆசிரியர் பா, கொச்சக கலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஆசிரியர் பா நிலை மண்டில் ஆசிரியர் பா. அதே மாதிரி மணிமேகலையும் அதே சேம் தான், நிலை மண்டில் ஆசிரியர் பா. மற்ற மூன்று நூல்களுமே, அதாவது எப்பொழுதுமே இந்த ஆர்டர் மறக்கக்கூடாது. சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த ஆர்டர் இருக்குன்னு. மற்ற மூன்றுகளும் சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த மூன்றுமே விருத்தம் சார்ந்த பாவகையை சார்ந்தது. இப்போ இதனுடைய ஆசிரியர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக நம்மளுக்கு இதில் 4 ஆசிரியர்கள் தெரிகிறது. வளையாபதிக்கான ஆசிரியர் நம்ம யார் என்று தெரியவில்லை, அதனால் அதை பற்றி அப்புறம் பார்ப்போம். இப்பொழுது சிலப்பதிகாரம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இளங்கோவடிகள் அவருடைய, அதுதான் சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர். அடுத்து மணிமேகலைக்கு சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி நூல் குறித்து பல தகவல்களை நாம் ஏற்கனவே இந்த பதிவிலே பார்த்திருக்கின்றோம், திருத்தக்க தேவர். அடுத்து குண்டலகேசியினுடைய நூலாசிரியர் பேர் நாத குந்தனார் அப்படின்றவர் தான் இதனுடைய நூல் ஆசிரியர். இதனுடைய நூல் அமைப்பிலே பார்க்கின்ற பொழுது, அதாவது ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரத்தை பார்க்கின்ற பொழுது அந்த சிலப்பதிகாரத்தில் வந்து எத்தனை காண்டம் இருக்குன்னா 3 காண்டம் இருக்கின்றது, 30 காதைகள் இருக்கின்றன, 5001 அடிகள் வந்து அதில் இருக்கிறது. இந்த நூல் அமைப்பை பற்றி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மிக மிக கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு பகுதி. அடுத்து வந்து மணிமேகலை பார்க்கின்ற பொழுது மணிமேகலையில் 30 காதை, 4755 வரிகள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து வந்து சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவருடைய நூல், அதில் வந்து 13 வந்து இலம்பகம், 3145 பாடல்களை அதிலே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்து வளையாபதி பார்க்கின்ற பொழுது 72 பாக்கள் கிடைத்துள்ளன. அப்புறம் கடைசியாக வந்து குண்டலகேசி அப்படின்றது பார்க்கின்ற பொழுது அதனுடைய 224 பாடல்கள் நமக்கு கிடைக்கின்றன. அப்போ இன்னும் அதில் பாடல்கள் கிடைக்கப்பெறவில்லை என்பது தான் அர்த்தம். ஸோ இந்த அடிப்படையில் அது ஐம்பெரும் காப்பியங்களிலே சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இந்த 5 நூல்களும் சமயம் சார்ந்த, என்ன பாவகையை சார்ந்தது, நூலினுடைய கட்டமைப்பு, ஆசிரியர் பெயர் குறித்து இந்த பகுதியிலே பார்த்தோம். இப்போது இந்த ஐம்பெரும் காப்பியங்களுக்கு அந்த நூல்களுக்கு வந்து வெவ்வேறு பெயர்கள் வந்து கொடுக்குறாங்க. அதாவது ஒரே இதுதான், அதற்கான சிறப்பு பெயர்கள் என்று வெவ்வேறு பெயர்கள் இருக்கின்றன. அதை பற்றியான பகுதியையும் நாம் இந்த பதிவிலே பார்த்து விடுவோம். அதாவது காப்பியங்களில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பெரும் காப்பியங்கள் என்று முதன் முதலில் வந்து இதை இந்த நூல்கள்லாம் ஐந்து பெரும் காப்பியங்களுக்குள்ள வரும் அப்படின்றது அந்த முதன் முதல்ல கூறியவர் யார் அப்படின்னா மயிலைநாதர் அப்படின்றவர் தான் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து ஐம்பெரும் காப்பியங்களின் நூல் பெயர்களை முதன் முதலில் குறிப்பிட்டவர், அந்த நூல்களை குறிப்பிட்டவர், அதாவது முதல்ல வந்து இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் என்ற அதை முதல்ல அந்த வார்த்தையை குறிப்பிட்டவர் வந்து மயிலைநாதர். பட் அந்த ஐம்பெரும் காப்பியங்களுடைய நூல் எந்த வரிசையில் அமைந்திருக்கின்றது என்பதை பற்றி சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா திருத்தணிகை உலா, அதனுடைய அந்த கந்தப்ப தேசிகர் அப்படின்றவர் தான் முதன் முதல்ல இது சொல்கிறாரு. அடுத்து நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், சிலப்பதிகாரம் ஆசிரியர் பெயர் வந்து இளங்கோவடிகள், மணிமேகலை சித்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர், வளையாபதி பெயர் தெரியப்படவில்லை, குண்டலகேசி வந்து நாத குந்தனார் அப்படின்றவர். அடுத்து இதில் இரட்டை காப்பியங்கள் எது? இந்த 5 காப்பியங்கள்லையுமே 2 காப்பியங்களை வந்து இரட்டை காப்பியங்கள் என்று சொல்கின்றார்கள். அது வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இது வந்து இரட்டை காப்பியங்கள் என்று சொல்கின்றார்கள். அதாவது அதே மாதிரிக்கு வந்து சமண காப்பியங்களை ஏற்கனவே சொல்லிட்டேன், 3 காப்பியங்கள். அதில் வந்து சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி. புத்த காப்பியங்களை வருகின்ற பொழுது மணிமேகலை அண்ட் குண்டலகேசி இது வந்து புத்தத்தை சார்ந்த காப்பியங்களாக இருக்கின்றது. அடுத்து ஐம்பெரும் காப்பியங்களுடைய வேறு பெயர்கள் பார்க்கின்ற பொழுது முதல்ல சிலப்பதிகாரத்திற்கான அந்த காப்பியத்திற்கான வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழின் முதல் காப்பியம், உரையிடையிட்ட பாட்டைச் செய்யுள், அடுத்து வந்து முத்தமிழ் காப்பியம், முதன்மை காப்பியம், பத்தினி காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம், புதுமை காப்பியம், பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், ஒருமைப்பாட்டு காப்பியம், தமிழ் தேசிய காப்பிகம், மூவேந்தர் காப்பிகம், வரலாற்று காப்பிகம், போராட்ட காப்பியம், புரட்சி காப்பியம், சிலப்பதிகாரம், பைந்தமிழ் காப்பியம் என்று வெவ்வேறு பெயர்கள் இதற்கு அழைக்கப்படுகின்றன. அதுக்கடுத்து வந்து மணிமேகலை. மணிமேகலையினுடைய அந்த நூலினுடைய வெவ்வேறு பெயர்களில் பார்க்கின்ற போது மணிமேகலை துறவு, முதல் சமய காப்பியம், அறக்காப்பியம், சீர்திருத்த காப்பியம், குறிக்கோள் காப்பியம், புரட்சி காப்பியம், சமய கலை சொல்லாக்க காப்பியம், கதைக்களஞ்சிய காப்பியம், பசிப்பினி மருத்துவ காப்பியம், பசு போற்றும் காப்பியம் என்று இதனுடைய மறு பெயர்கள் வந்து வேறு பெயர்கள் அழைக்கப்படுகின்றது. அடுத்து சீவக சிந்தாமணி ஏற்கனவே கேட்கப்பட்ட ஒரு வினா, முக்கியமான பகுதி. அதனுடைய வேறு பேர் வந்து மணநூல், முக்தி நூல், காமநூல், மறைநூல், முடிபொருள் தொடர்நிலை செய்யுள், அதாவது அடியார்க்கு நல்லார் என்று பெயர்கள் இருக்கிறது. அடுத்து இயற்கை தவம், இதெல்லாம் வந்து அதனுடைய வேறு பெயர்கள். அடுத்து வந்து வளையாபதி, அதனுடைய வேறு பெயர்களில் பார்க்கின்ற பொழுது அதாவது சிறப்பாக வேறு பெயர்கள் எதுவும் கிடையாது. பட் நூல் வந்து குண்டலகேசி, குண்டலகேசியினுடைய வேறு பெயர்கள் பார்க்கின்ற போது குண்டலகேசி விருத்தம், ஏன்னா இதில் விருத்தப்பா இருக்கிறதுனால அதனால் விருத்தம் என்று சொல்கின்றார்கள். அடுத்து அகலக்கவி என்றும் இதற்கு இன்னொரு பெயர் அழைக்கப்படுகின்றது. அதே மாதிரி இதில் வந்து சிலப்பதிகாரத்தில் 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இந்த சில சொற்பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த சொற்பொருட்களை நாம் சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய சொற்பொருட்களினுடைய பொருள் குறித்து தெரிந்து கொள்வோம். முதல்ல வந்து கொற்கை அப்படின்றது பாண்டிய நாட்டினுடைய துறைமுகம். அடுத்து தென்னம் பொறுப்பு என்பது தென்பகுதியில் உள்ள பொதிகை மலை. அடுத்து பழியோடு படரா, அதாவது மரநெறியில் செல்லாத அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. அடுத்து பசுந்துணி அப்படின்றத பசிய துண்டம் அப்படின்னு அர்த்தம். தடக்கை அப்படின்றது நீண்ட கைகள். அருவர்க்கு இளைய நங்கை அப்படின்றது அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா பிடாரி. கானகம்னா தெரியும் காடு. உகந்த அப்படின்னா விரும்பிய, உகந்த அப்படின்னா விரும்பிய. தாருகன் அப்படின்னா அரக்கன். செற்றம் அப்படின்னா கருவு. தேரா அப்படின்னா ஆராயாத. புல் அப்படின்னா பறவை. இந்த புல் வந்து எந்த புல்னு பார்த்துங்க, பள்ளிக்கு போடக்கூடிய இல்லு. அடுத்து வந்து புன்கண், புன்கண் அப்படின்றது வந்து துன்பம். ஆழி அப்படின்றது வந்து தேர் சக்கரம். படரா அப்படின்னா செல்லாத. வாய் முதல் அப்படின்னா உதடு என்று கூறி இந்த பகுதியில் அந்த 10ஆம் வகுப்பு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த சிலப்பதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இலக்கண குறிப்புகள் வினாக்களில் கேட்கப்படுகின்றது. அதில் வந்து மடக்கொடி அப்படின்றது அன்மொழி தொகை. மடக்கொடி என்பது அன்மொழி தொகை. அடுத்து வந்து காப்பியங்களை பார்க்கின்ற பொழுது வந்து தேரா மன்னா ஏகா சிறப்பின், அது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதெல்லாம் வந்து இலக்கண குறிப்புகளில். தடக்கை என்பது உரிச்சொல் தொடர். புன்கண், பெரும் பெயர், அருள் பெறல், இதெல்லாமே வந்து பண்பு தொகை.
அதாவது மை விகுதியோடு அது வந்து முடிஞ்சிருக்கும். அதனால் வந்து இது பண்பு தொகை. அடுத்து வினைத்தொகைன்றது வந்து உகு நீர், சூழ் கழல், செய் கொல்லன், இதெல்லாம் வந்து வினைத்தொகையில் வருது. அவ்வூர் வந்து சேய்மை சுட்டு. ஏன்னா இந்த மாதிரிக்கு டிஃப்ரெண்ட்டான வார்த்தை தான் கேட்பாங்க. ஏன்னா பண்புத்தொகை வினைத்தொகை பொதுவாக வந்து அதனுடைய அந்த மை விகுதியை வச்சும் காலத்தினுடைய அடிப்படையிலும் அதை வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரிக்கே இந்த அவ்வூர் அப்படின்றது வந்து சேய்மை சுட்டு. அடுத்து வாழ்தல் என்பது தொழிற்பெயர், இல் அப்படின்ற அந்த முடிஞ்சிருக்கு, அது வாழ்தல், அதை மாதிரி தொழில் பெயரில் முடியுது. அடுத்து வந்து என் கால், என் பெயர், நின்னகர், என்பதி, இதெல்லாம் வந்து ஆறாம் வேற்றுமை தொகை அப்படின்றதுல வருது. அடுத்து புகுந்து அப்படின்னா வினையெச்சம். தாழ்ந்த, தளர்ந்த இது ரெண்டுமே பெயரெச்சம். வருக, தருக, கொடுக இந்த வார்த்தைகள்லாம் வியங்கோள் வினைமுற்று என்று சொல்லப்படுகின்றது. இதெல்லாம் வந்து 10ஆம் வகுப்பினுடைய சிலப்பதிகாரத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த இலக்கண குறிப்பு பகுதியில் இது வந்து மிக மிக முக்கியமான பகுதிகள் இந்த பகுதிகள். அடுத்து வந்து ஆசிரியருடைய குறிப்பை பற்றி இளங்கோவடிகளை பார்க்கின்ற பொழுது வந்து சேர மரபினர். பெற்றோர் பெயர் வந்து இமய வரம்பன், நெடுஞ்சேரலாதன், நற்சோனை. அடுத்து தமையன் வந்து சேரன் செங்குட்டுவன். இவர் இளமையிலே துறவு பூண்டு குணவாயிற் கோட்டம் சென்று தங்கினார். சமய வேறுபாடற்ற துறவி. அடுத்து வந்து பாரதியார் இவரை வந்து யாமறிந்த புலவரிலே கம்பனை போல், வள்ளுவர் போல், இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என்று இளங்கோவடிகளை பற்றி பாரதி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அடுத்து வந்து சிலம்பு அப்படின்ற அந்த சிலப்பதிகாரத்தை பிரித்து பார்த்தோம்னா சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்று இருக்கிறது. அடுத்து வந்து கண்ணகியினுடைய சிலம்பால் விளைந்த கதையை முதன்மையாக கொண்டதனால் இதற்கு வந்து சிலப்பதிகாரம் ஆயிற்று. இக்காப்பியம் வந்து புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சிக்காண்டம். அதாவது இதில் வந்து ஏற்கனவே நான் நூல் குறிப்பை பற்றி பேசுகின்ற பொழுது 3 காண்டம் இருக்கிறதாக சொல்கின்றேன். அந்த முதல் அந்த அந்த ஆர்டர் படி பார்த்தோன்னா புகார் காண்டம் அது முதல் பகுதியிலே தொடங்குகின்றது. அடுத்து மதுரை காண்டம், அடுத்து வந்து வஞ்சி காண்டம் என்ற 3 காண்டங்களை உள்ளடக்கியதாக இருக்கின்றது. முப்பெரும் காண்டங்களையும் 30 காதைகளை உடையது. அதில் வந்து புகார் காண்டத்தில் அதை பிரித்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 30 காதைகள் வந்து சிலப்பதிகாரத்தில் இருக்கின்றது. அதில் வந்து 10 காதை வந்து புகார் காண்டத்திலும், 13 காதைகள் வந்து மதுரை காண்டத்திலும், வஞ்சி காண்டத்தில் வந்து 7 காதை பகுதிகளும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அடுத்து நெஞ்சை எல்லும் சிலப்பதிகாரம் என்றோ மணியாரம் படைத்த தமிழ்நாடு என பாரதியார் இதை வந்து புகழ்கின்றார், அந்த அளவுக்கு குறிப்பிடுகின்றார். அடுத்து வந்து முதற் காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், ஒற்றுமை காப்பியம், நாடக காப்பியம் என்று சிலப்பதிகாரத்தினுடைய பலர் வந்து போற்றி புகழ்ந்து பாடுகின்றார்கள். அது ஏற்கனவே அதனுடைய வேறு பெயர்கள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம். அடுத்து வந்து வழக்குரை காதை மதுரை காண்டத்தினுடைய 10வது காதை. அதாவது வழக்குரைக்கு காதை அப்படின்றது இதுதான் இந்த இதில் வந்து முக்கியமான அந்த வழக்குக்கு போகக்கூடிய விஷயம். அதனால் வந்து இது வந்து எத்தனாவது காண்டத்தில் இருக்கிறது அப்படின்னா 10வது அந்த காதையில் இது சொல்லப்பட்டிருக்கின்ற இசை நாடகமே அப்படின்றது சிலப்பதிகார கதையினுடைய உருவம். அடுத்து வந்து இதே மாதிரிக்கு வந்து நூலெழுந்த வரலாறு பார்க்கின்ற பொழுது பல பகுதிகள் வந்து இதில் இருக்கிறது. இதில் முக்கியமாக பார்த்தோன்னா இது என்ன செய்தியை சொல்ல வருகிறது அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். அப்போ அறம் மீறி நடக்கக்கூடாது என்பதை சொல்வதனால் இந்த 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 சொற்றொடர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றமாகும். அறம் வந்து அரசியலில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது என்பதை வந்து இந்த நூல் நமக்கு வந்து மிக தெளிவாக உணர்த்துகிறது. அடுத்து வந்து உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். அடுத்து ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் அப்படின்றது. ஊழ்வினைன்றது வந்து நம்ம எப்போ அந்த ஊழ்வினை செய்தாலும் கூட அதை நம்ம வந்து கண்டிப்பாக உருத்து வந்து ஊட்டும் என்பதற்கான அந்த பகுதியை பற்றி நம்மளுக்கு தெளிவாக இந்த நூல் விளக்குகின்றது என்று கூறி இந்த பகுதியோடு நாம் இதை நிறைவு செய்து கொள்வோம். இதை தொடர்ந்து இந்த காப்பியங்களில் இருக்கக்கூடிய மற்ற காப்பியங்கள் தொடர்பு, அதே மாதிரி சிறுங்காப்பியங்கள், இதை பற்றியான தகவல்களையும் நாம் அடுத்த பதிவிலே பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம்.